அதிகாரம் மட்டும் கிடையாது. 34 ஆண்டு காலமாக நம் கட்சி தொடங்கி 34 ஆண்டு காலமாக நாம் போராடி கொண்டு போராடி போராடி மக்களுடைய உரிமைகளை பெற்றுத் தருகிறோம். போராட்டங்கள் வாயிலாக, ஆர்ப்பாட்டங்கள், அழுத்தங்கள், அறிக்கைகள், சட்டமன்றம், நீதிமன்றம். ஆனா அந்த அதிகாரம் நமக்கு கிடைச்சதுன்னா ஒரு கையெழுத்து, போராட்டம், ஆர்ப்பாட்டம் எதுவுமே தேவையில்லை. அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் நான் உங்களுக்கு சொல்றேன். நான் பசுமை தாயகம் தலைவரா கிட்டத்தட்ட ஒரு 6 ஆண்டு காலம் நான் பணியாற்றினேன். அந்த நேரத்தில் புகையிலை பொருட்கள் எதிர்த்து, சிகரெட்டை எதிர்த்து போராட்டம் பண்ணேன் நான். சினிமாவில் சிகரெட் காட்சிகளை எதிர்த்து பல போராட்டங்கள் பண்ணேன் நான். ஆர்ப்பாட்டங்கள் பண்ணோம், என்னென்னமோ பண்ணோம். ஒரு சினிமா வந்தது, அந்த சினிமா பெரிய மவுண்ட் ரோட்ல பெரிய பேனர் வச்சாங்க. அந்த பெரிய பேனர்ல பார்த்தா ஹீரோ சிகரெட் குடிச்சிட்டு இருக்கான். அப்ப என்ன பண்ணோம்? ராத்திரியோட ராத்திரி என்ன பண்ணோம்? மேல ராத்திரியில பேனர் மேல ஏறி அந்த பேனர் முன்னாடி சிகரெட் பிடிக்கிறத மட்டும் மறைச்சோம். பசுமை தாயகம் பேனர், அதுக்கு மேல பேனர் போட்டோம் ராத்திரியில. அத சிகரெட் பிடிக்கிற காட்சி மட்டும் மறைச்சு, இதெல்லாம் பேப்பர்ல வந்தது. அப்போ பீச்ல, மெரினா பீச்ல கிட்டத்தட்ட 20 அடி, எவ்வளவு பெரிய சிகரெட், 20 அடி நீட்டி சிகரெட்டை ஒரு கத்தி வச்சு வெட்டுறேன். எதுக்கு? சிகரெட் வேண்டாம், சிகரெட் கெடுதல், சிகரெட்னால பாதிப்பு வருது, புற்றுநோய் மட்டும் இல்ல, இன்னும் எவ்வளவு பிரச்சனைகள்லாம் வருது. இப்படியெல்லாம் போராட்டம் பண்ணி நீங்கள் வெற்றி பெற வைத்து என்னை சுகாதாரத்துறை அமைச்சராக